ஆணாகி பெண்ணாகி, இது ஒரு குடும்ப கதை. காலை அலுவலகத்துக்கு போகும் அவசரத்தில் அறக்க பறக்க டிஃபன் சாப்பிட்டு கொண்டிருந்த என் கணவர், சுஜி, நல்ல வேளை நீ ஞாபகப்படுத்தின, என் காருக்கு இன்னைக்கு ரோட்டெக்ஸ் கட்டிட்டு ஆர்சி புக் இருக்கிற இடம் தான் உனக்கு தெரியுமே என்றார். சரி, அம்மாவோட பேரில் மெடிக்கலையும் பாலிசி எடுக்கணும், அந்த வேலையும் இன்றைக்கே முடிச்சிடுறேன், நீங்கள் உங்கள் காரை மட்டும் விட்டுட்டு போங்கோ, அப்படியே காரோட பேட்டரியையும் செக் பண்ணிட்டு வரேன் என்றேன். எங்கள் உரையாடலை கேட்டு முகம் சுளித்த என் மாமியார் தன் பிள்ளையை பார்த்து, ஏண்டா முரளி, நானும் எத்தனையோ தரம் உங்ககிட்ட சொல்லி சொல்லி அலுத்து போயிட்டேன், இது உனக்கே நல்லா இருக்கா? நீ செய்ய வேண்டிய வேலையெல்லாம் ஏண்டா சுஜாதா மேலே சுமத்துற, நீயே இதெல்லாம் செய்யக்கூடாதா என்றார். என் கணவர் அதற்கு பதில் கூறும் முன் நான் முந்திக் கொண்டு, பரவாயில்லம்மா, அவருக்கு இதெல்லாம் செய்ய நேரம் எங்கே இருக்குது, வாரத்தில் 6 நாளும் ஆஃபீஸ் போகிறாரு, அவருக்கு பதிலாக நானே செஞ்சுட்டு போகிறேனே என்றேன். நல்லா இருக்கு நீ சொல்கிறது என்று என்னை பார்த்து முறைத்த என் மாமியார், ஊர் உலகத்தில் மற்றவங்கெல்லாம் இப்படியா பொண்டாட்டியை வெளி வேலைக்கு அனுப்புகிறாங்க? ஆனால் என் பிள்ளைய சொல்லி குத்தம் இல்லை, உனக்கு வீட்டில் கால் தரிக்கலை, ஊர் சுத்த எது சாக்குன்னு அலையிற என்று படபடவென்று புரிந்தார். நான் அதை பொருட்படுத்தவே இல்லை. ஏனெனில் எங்கள் வீட்டில் தினமும் அரங்கேறும் நிகழ்ச்சி இது. மும்பையிலேயே பிறந்து வளர்ந்த நான் சிறுவயது முதலே அப்பா செல்லம். ஒரே பெண்ணான என்னை ஆண் பிள்ளை போல வளர்த்து விட்டார். வெளியே செல்லும் போதெல்லாம் என்னையும் பைக்கில் அழைத்து கொண்டு சென்றதால் கடைக்கண்ணி பேங்க் எல்லாம் எனக்கு அத்துப்படி. என் பெற்றோர் சிறுவயது முதலே எனக்கு அளித்திருந்த சுதந்திரத்தினால் மனதுக்கு பிடித்த உடைகள் அணிவதும் சிநேகிதிகளுடன் அரட்டை அடிப்பதும் ஊர் சுற்றுவதும் பழக்கமாகிவிட்டன. பள்ளி கல்லூரிகளில் ஆண்களுக்கு சமமாக எல்லா போட்டிகளிலும் கலந்து கொண்டதால் ஆண்களுடன் சகஜமாக பேசுவதும் வேலை செய்வதும் பிரச்சனையாகவே இல்லை. மும்பையில் ஒரு சில ஆண்டுகள் ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிஸ்டாகவும் வேலை பார்த்ததால் வெளியே அலைவதோ முடிப்பதோ கஷ்டமாகவே எனக்கு தெரியவில்லை. திருமணமாகி சென்னைக்கு வந்ததும் முதலில் என் கணவரும் நானும் தனி குடித்தனம்தான் நடத்தினோம். என் மாமியார் திருச்சி அருகே காவேரி கரையில் உள்ள ஜீயபுரத்தில் தனியாக வசித்து வந்தார். தினமும் காவேரி ஸ்நானமும் பெருமாள் தரிசனமுமே அவருக்கு நிறைவை தந்தன. தவிர என் மாமனார் வாழ்ந்த வீட்டை விட்டு வேறு எங்கும் வரவும் அவருக்கு மனமில்லை. ஆனால் வயதான காலத்தில் அவரை தனியே விட எனக்குத்தான் மனது கேட்கவில்லை. என் வற்புறுத்தலின் பேரில் ஏதோ சில மாதங்களாவது தங்கலாம் என்று அவர் சென்னைக்கு எங்களுடன் வந்து இருக்க சம்மதித்தார். ஆனால் அவர் வந்தது முதல் பிரச்சனைகள் தோன்ற ஆரம்பித்து விட்டன. ஒன்று மட்டும் முன்கூட்டியே சொல்லிவிட வேண்டும். டிவி சீரியல்களில் வரும் மாமியார் போல் இல்லாமல் அவர் என்னை தன் சொந்த மகள் போல் தான் நினைத்து மிகவும் பிரியம் காட்டினார். அவருக்கு பிடிக்காதது என்னுடைய நடையுடை பாவனைகளும் என்னுடைய ஆண் பிள்ளைத்தனமான செயல்களும் தான். மும்பையில் நான் செய்து வந்த வேலையை சென்னையிலும் பகுதி நேரமாக செய்து வந்தேன்.
பத்திரிகை அலுவலகங்களுக்கு நான் பேண்ட் ஷர்ட் அணிந்து செல்வது அவருடைய கண்களை உறுத்தியது. நான் எங்கள் அப்பார்ட்மெண்ட் அசோசியேஷனில் உறுப்பினராக இருப்பதும் ஆண்களுக்கு சமமாக மீட்டிங் போவதும் வேலை செய்வதும் அவரால் கொஞ்சமும் ஒப்புக்கொள்ள முடியாத விஷயம். பெண்களுக்கு சுதந்திரம் தேவைதான், ஆனால் அது ஒரு எல்லையோடு இருக்கணும். புருஷனுக்கு பிடிச்ச மாதிரி சமையல் செஞ்சு போடுறதும் கைவேலைகள் செய்கிறதும் பண்டிகை காலங்களில் விதவிதமாக கோலம் போட்டு பச்சனங்கள் பண்ணி விருந்து சமைக்கிறதும் தான் கல்யாணமான பெண்களுக்கு முக்கிய வேலையாக இருக்கணும். ஒளிஞ்ச நேரத்தில் புருஷனோட கோயில் குளம்னு போகலாம். ஆனால் உனக்கு வீட்டு வேலைகள் செய்கிறத விட ஊர் சுற்றுறதும் ஆண் பிள்ளைகளோட சரிசமமாக அரட்டை அடிக்கிறதும் தான் முக்கியமாக இருக்குது என்று அடிக்கடி குறை சொல்வார். ஆனால் என்னை மேற்கூறிய விஷயங்களில் மாற்றிக்கொள்ள முடியவில்லை. அதனால் நான் என் போக்கிலேயே இருந்தேன். ஒரு நாள் என் கணவர் தாங்கிக் கொண்டே எங்களிடம் வந்தார். ஆபீஸ் வேலையா 2 வாரம் ஜெர்மனி போகணும் என்றதும் என் மாமியாருக்கு தூக்கி வாரி போட்டது. என்னடா சொல்கிற, எங்கள் 2 பேரையும் தனியாக விட்டுட்டு அத்தனை தூரம் போக போறியா என்றார் படபடப்புடன். உனக்கு ஆண் துணை எதுக்குமா, அதான் சுஜாதா இருக்காளே, அவள் 10 ஆம்பளைக்கு சமம் என்று சொல்லிவிட்டு வெளிநாடு சென்று விட்டார். அவர் ஜெர்மனி சென்று 4வது நாள் சமையல் அறையில் எனக்கு உதவி செய்து கொண்டிருந்த என் மாமியாரின் கையில் இருந்து திடீரென ஒரு பாத்திரம் கீழே விழ அவரை திரும்பி பார்த்த நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவர் தட்டு தடுமாறி கதவின் மீது சரிந்து கொண்டிருந்ததை பார்த்து ஓடிப்போய் அவரை தாங்கிக் கொண்டேன். கைத்தாங்களாக அழைத்துச் சென்று சோப்பாவில் படுக்க வைத்தேன். அவருடைய உடல் எங்கும் வியர்த்தது, கண்கள் சொருகியது. எனக்கு அப்படியே பகீர் என்றது. ஒருவேளை அவருக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டிருக்கிறதோ என்ற சந்தேகம் வர அதிர்ந்தேன். உடனே அக்கம் பக்கத்தவர்களின் உதவியுடன் என் மாமியாரை கைத்தாங்களாக அழைத்துச் சென்று என் காரில் படுக்க வைத்து அருகிலிருந்த மருத்துவமனைக்கு நானே காரை ஓட்டிச் சென்றேன். எமர்ஜென்சி வார்டிலிருந்த டாக்டர் உடனே சிகிச்சையை தொடங்க பின்னர் அவர் ஐசியூவுக்கு மாற்றப்பட்டு கார்டியாலஜிஸ்டின் பொறுப்பில் விடப்படும் வரை மிக விரைவாக செயலாற்றினேன். எங்கள் நண்பர்களுக்கு தகவல் தெரிவித்ததும் அவர்கள் அனைவரும் உதவிக்கு வந்தனர். ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு பொறுப்பை ஒப்படைத்தேன். என் மாமியாரின் அருகிலேயே இருந்து கவனித்துக் கொண்டேன். அந்த நிலையிலும் அவர் அடிக்கடி கண் விழித்து தனக்கு என்ன ஆயிற்று என்றும் தன் பிள்ளைக்கு உடனே தகவல் அனுப்பி வரச் சொல்லும்படியும் கூறிக்கொண்டே இருந்தார். அம்மா, நீங்கள் ஏன் வீணாக பயப்படுறீங்க? அபயமான கட்டத்தை நீங்கள் தாண்டியாச்சு. இனிமே ஒன்றுமே ஆகாது. உங்களுக்கு ஏற்பட்டது லேசான மாரடைப்பு. உங்கள் மருமக கொஞ்சமும் தாமதிக்காமல் கோல்டன் அவார்டுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி உடனே உங்களை இங்கே கொண்டாந்து சேர்த்துட்டாங்க. நீங்கள் அதனால் பிழைச்சிக்கிட்டீங்க. 2 நாளாக இந்த பொண்ணு நைட்டெல்லாம் கண்ணு விழிச்சு உங்கள் கூடவே இருந்து உங்களை கவனிச்சுக்கிட்டாங்க. கடவுளை வேண்டிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் உங்கள் பிள்ளை வரணும்னு பிடிவாதம் பிடிக்காதீங்க. உங்கள் மருமகளையே உங்களை நல்லா பார்த்துப்பாங்க என்று சொல்லிவிட்டு சென்றார் டாக்டர்.
ஒரு வாரம் கழித்து நல்லபடியாக அவரை வீட்டிற்கு கூட்டிட்டு வந்தேன். கணவரும் வீடு திரும்பினார். கிணத்து தவளையா கட்டுப்பட்டியாக இருக்கிறது தான் குடும்ப பெண்ணுக்கு லட்சணம்னு இவ்வளவு நாளாக நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த காலத்திலேயே அப்படி இருந்தால் சரியாக வராதுன்னு இப்போ புரியுது. நிஜத்தை சொல்கிறேன், நான் கடந்த போது நீ பக்கத்தில் இருந்திருந்தா என்னை இத்தனை அக்கறையா பொறுப்பா நீ பார்த்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டேன். இவளை நான் மருமகளாக நினைக்கலடா, என் வயிற்றுல பிறக்காத மகனாவே நினைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு என்னை இழுத்து அணைத்து கொள்ள என் மெய் சிலிர்த்து போனது.